உங்களுக்கு யாரையாவது பிடிக்கலையா, அதனால் பிடிக்கலைங்கிறதுக்காக அவங்கள வந்து எதிரியாக மாற்றிடாதீங்க. அவங்கள நண்பராகவும் மாற்ற முயற்சி செய்யாதீங்க. சிலர் இந்த மாதிரி முயற்சி பண்ணுவாங்க. அதாவது பிடிக்கலை, அப்போ பழக பழக அவங்களுக்கு நம்மளை பிடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கனாக்கா நண்பராக மாற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள். அல்லது எதிரியாக பார்ப்பாங்க. பிடிக்கலைங்கிறதுக்காக எதிரியாக பார்ப்பாங்க. எதிரியாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள் பிடிக்கலைங்கிறதுக்காக. ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஒதுங்கிருங்க. அவங்கள நண்பர்களாகவும் மாற்றாதீங்க, எதிரியாகவும் மாற்றாதீங்க. பிடிக்கலைன்னா அவங்கக்கிட்ட வந்து உங்களுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, உறவும் இருக்கக்கூடாது, பகையும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ரொம்ப இடைவெளி விட்டு பிடிக்காதவர்களிடம் பழக வேண்டும். பிடிக்காதவர்களை வந்து பிடிக்காதவங்ககிட்ட தான் ரொம்ப எச்சரிக்கையாக பழகணும். ஏன்னா உறவும் வரக்கூடாது, உறவும் ஏற்படக்கூடாது, பகையும் ஏற்பட்டு விடக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு மேலோட்டமாக அவரிடம் பேசிவிட்டு அவரிடம் வந்து விலகிவிட வேண்டும். அதுதான் வந்து ஒரு சரியான பிடிக்காதவரிடம் நாம் நடந்து கொள்கிற ஒரு ஒரு முறையாகும். அப்போ யாருக்கிட்ட தான் நம்ம வந்து பகையோ அல்லது நட்பையோ வளர்க்க முடியும் அப்படின்னா நண்பர். அப்போ நமக்கு யார் நண்பர்? நமக்கு பிடிச்சவங்க தான் நமக்கு எதிரியும் நண்பராகவும் மாற்ற வேண்டும். நமக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள தான் நாம் நம்முடைய எதிரியாகவும் நம்முடைய நண்பர்களாகவும் நினைக்கணும். ஆனால் ஏன்னா நண்பர்களாக இருக்கிறவங்க எல்லா ஒருத்தர்கிட்ட வந்து எப்போவுமே நண்பர்னால் அவர் எப்போவும் நண்பராக இருக்கும். அவருக்குள்ளே எல்லாமே இருக்குது. எதிரியும் இருப்பார். அவர் எப்போ சில டைமில் நமக்கு ரொம்ப நல்லது பண்ணுவார், சில டைமில் நமக்கு எதிராக யோசிப்பார். அப்போ அவர்கிட்ட எல்லாமே இருக்கும். அவர் எப்போதுமே நமக்கு ஆதரவாக ஒரு நிலை எடுக்க மாட்டார். அப்போ வந்து நமக்கு பிடித்தவர்களிடம் நம்முடைய எதிரிகளையும் பார்க்கணும், நமக்கு நண்பர்களாக இருக்கிற அவர்களையும் பார்க்கணும். எல்லாத்தையுமே நான் அவர் நம்மளை பார்த்து பொறாமைப்படுவார்கள், நம்மளுக்காக வந்து வருத்தப்படுவார்கள், கவலைப்படுவார்கள், நம்முடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுவார்கள். சில நேரத்தில் சுயநலமாக இருப்பாங்க. நாமளும் அது மாதிரி தான் அவங்ககிட்டையும் நடந்துப்போம். அப்போது இதையெல்லாம் நம்ம வந்து தெரிந்து கொள்வதற்கு, உரிமையோடு தெரிந்து கொள்வதற்கு, மனித அந்த உணர்வுகளை, மனித உயிர்களின் மனுஷங்களோட இயல்புகளை உரிமையோடு கற்றுக்கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு உறவு முறை அதுதான் பிடிச்சவங்க. பிடிச்சவங்க யாருன்னா நாம் வந்து இந்த மனுஷங்களை பற்றின பாடத்தை கற்றுக்கிறதுக்கு, மனுஷங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத கற்றுக்கிறதுக்கு நமக்கு ஒரு உரிமையோடு நமக்கு ஒரு உரிமையுடைய ஒரு இடம் தேவைப்படுகிறது, உரிமையுடைய ஒரு நபர்கள் தேவைப்படுகிறது. அவங்க தான் பிடிச்சவங்க. மனுஷங்களை பற்றின அறிவை வளர்த்து கொள்வதற்கு நாம் வந்து ஒரு உரிமையோடு பழகுவதற்கு ஒரு உறவுகள் தேவை. அவங்க தான் நமக்கு பிடிச்சவங்க. பிடிச்சவங்ககிட்ட இருந்தால் அதை கற்று, பிடிக்காதவங்ககிட்ட எதையுமே தெரிஞ்சுக்க விருப்பப்படாதீங்க. பிடிக்காதவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே தான் இருக்கணும். அமைதியாகவும் விலகியும் இருக்கணும். உறவும் ஏற்பட்டுறக்கூடாது, பகையும் ஏற்பட்டுறக்கூடாது. அந்த மாதிரி தான் நடந்துக்கணும் நாம்.
உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் யார்கிட்டையுமே பெருசாக பேசாதீங்க. பிடிக்காதவங்களை பற்றி ஏதாவது பேசுவதாக இருந்தால் தவிர்க்க முடியாததாக இருந்தால் மட்டும்தான் பேச வேண்டும். தவிர்க்க முடியாத விஷயத்தை தான் உங்களுக்கு பிடிக்காதவர்களை பற்றி நீங்கள் பேச வேண்டும். அவர்கள் தான் அந்நியர்கள். அவர்களை பற்றி நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னா ஏதாவது தவிர்க்க முடியாத விஷயமா இருந்தால் மட்டும்தான் பேசணும். மற்றபடி உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கவே இல்லையா, அவங்கள பற்றி யாருக்கிட்டையுமே பேசாதீங்க, அவங்கள கவனிக்காதீங்க. நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா, அவங்கள பற்றி பேசுகிறீங்கன்னா நீங்கள் அவங்கள கவனிக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்கள நீங்கள் கவனிச்சாக்கா என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பிடிக்காத உணர்ச்சிகள்லாம் ஏற்படும். பிடிக்காதவர்களை கவனித்தால் உங்களுக்கு ஏற்படுகிற உணர்ச்சி, அவர்களை பற்றி பேசினால், பிடிக்காதவர்களை பற்றி பேசினால் உங்களுக்கு வந்து பிடிக்காத உணர்ச்சிகள்லாம் வரும். அதாவது அந்த உணர்ச்சிகள்லாம் அவங்கள பற்றின சிந்தனை வரும், அதுவும் உங்களுக்கு பிடிக்காது. பிடிக்காதவர்களை பற்றி நீங்கள் பேசும்போது பிடிக்காதவர்களை பற்றிய சிந்தனைகள் வரும், பிடிக்காதவர்களை பற்றிய நினைவுகள் வரும். அது வந்து உங்களுக்கு வெறுப்பை தான் தரும். அது அந்த நினைவுகளும் சரி, அந்த சிந்தனைகளும் சரி, அது உங்களுக்கு பிடிக்காமல் போகும். அப்போ அது எங்கே வருது? உங்கள் மனசுக்குள்ளே தானே வருது. அப்போ உங்கள் மனசே உங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். பிடிக்காதவர்களை பற்றி பேசினால் பிடிக்காதவர்களை பற்றிய சிந்தனைகள், யோசனைகள், நினைவுகள் எல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே வரும். அப்போ அந்த உங்கள் மனசே உங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். அந்த பிடிக்காதவர்களை பற்றிய சிந்தனைகளும் யோசனைகளும் உங்களுக்கு வெறுப்பை தரும். அப்போ இது எங்கே வருது? இந்த சிந்தனைகள் யோசனைகள்லாம் உங்கள் மனசில் தான் வருது. அப்போ உங்கள் மனசையே உங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். அதனால் பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் பேசினாலோ, பிடிக்காதவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடினீங்கனாலோ அல்லது அவர்களை கவனித்தாலோ உங்களுக்கு உங்கள் மேலேயே வெறுப்பு வரும். ஏன்னா பிடிக்காதவர்களை பற்றிய யோசனைகள் சிந்தனைகள் எல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே வரும். அதனால் அந்த சிந்தனைகளும் சரி யோசனைகளும் உங்களுக்கு வெறுப்பை தான் தரும். அதுவும் பிடிக்காததாக தான் இருக்கும். அந்த சிந்தனைகளும் யோசனைகளும் உங்கள் மனசில் தான் வருது. அதனால் உங்கள் மனசே உங்களுக்கு பிடிக்காது, உங்களையே உங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். உங்களுக்கு பிடிச்சவங்களை பற்றி நீங்கள் பேசினாதான் உங்களுக்கு பிடிச்சவங்களை நீங்கள் கவனிப்பீங்க. யாரை பற்றி பேசுகிறீங்களோ நீங்கள் அவங்கள பற்றி கவனிப்பீங்க. அவங்கள பற்றின யோசனைகள், அவங்கள பற்றின சிந்தனைகள், எண்ணங்கள் எல்லாம் உங்கள் மனசில் வரும். அப்போ அந்த யோசனைகள், சிந்தனைகள், எண்ணங்கள் கூட உங்களுக்கு பிடிச்சதாக மாறும். உங்களுக்கு பிடிச்சவங்களை பற்றி பேசும்போது உங்களுக்கு பிடிச்சவங்களை பற்றின யோசனைகள், சிந்தனைகள், எண்ணங்கள்லாம் உங்கள் மனசில் வரும். அந்த சிந்தனைகளும் எண்ணங்களும் யோசனைகளும் உங்களுக்கு பிடிச்சதாகவே இருக்கும். அந்த யோசனைகள், உங்களுக்கு பிடிச்ச அந்த சிந்தனைகள், யோசனைகள், எண்ணங்கள்லாம் உங்கள் மனசில் தான் வருது. அதனால உங்கள் மனசையும் உங்களுக்கு பிடிக்கும், உங்களையே உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்களை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா, உங்களை பிடிச்சவங்களை பற்றி நீங்கள் சிந்திச்சிங்கன்னா உங்களையே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்கள கவனிங்க, அவங்கள பற்றி பேசுங்க, அவங்கள பற்றின நிறை குறைகளை பேசுங்க. நிறைய பேசணும் அப்படிங்கிற உங்களுக்கு பிடிச்சவங்கள பற்றின குறைகளை பேசுவதற்கும் உங்களுக்கு உரிமை இருக்குது, நிறைகளை பேசுவதற்கும் உரிமை இருக்குது. நிறைகளை பேசுவதற்கும் குறைகளை பேசுவதற்கும் நமக்கு உரிமை இருக்குது, உரிமை தேவை. அது நம்ம பிடிச்சவங்ககிட்ட இருந்தால் நமக்கு கிடைக்கிறது. அப்படி இருக்கும்போது பிடிச்சவங்கள பற்றி நம்ம பேசும்போது அது குறையாக இருந்தாலும் சரி, நிறையாக இருந்தாலும் சரி, வெறுப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சந்தோஷத்தை தான் தரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தான் தரும்.